ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடியில் செடிகளை வளர்க்குறது, அதுவும் பூச்செடிகளை வளர்க்குறது ரொம்ப சந்தோஷம். அதுலேயும் எளிமையாக வளர்க்குற செடி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த செம்பருத்தி செடி தான். இந்த செம்பருத்தி செடி வந்து ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். அந்த நர்சரி கா கார்டன்லேருந்து நம்ம கொண்டு வந்து வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த குச்சி எங்கேயாவது கிடச்சிச்சின்னா அதை விட்டு வளர்க்கலாம். இந்த நாட்டு வகையான செம்பருத்தி செடிகளை நம்ம குச்சி மூலமாக வளர்க்கலாம். ஆனால் அந்த ஹைப்ரிட் அப்படிங்கிற செடிகளை குச்சி மூலமாக வளர்த்தால் அது வர்றது கஷ்டம். இந்த செம்பருத்தி செடியை வந்து என்ன மகத்துவம் அப்படின்னா, வீட்டுக்கு முன்னாடியோ அப்படி பால்கனியில் அந்த இது மாதிரி ஜன்னலுக்கு முன்னாடியோ வைக்கும்போது நமக்கு வந்து செல்வத்தை சேர்க்கும் என்பது ஐதீகம். அதனால் எல்லா வீட்லேயும் பெரும்பாலான வீட்டில் செம்பருத்தி செடியை எல்லாருமே வளர்ப்பாங்க. அதுக்கடுத்து இந்த செம்பருத்தி பூவில் நம்ம டீ வச்சு குடிக்கும்போது உடல்நலத்துக்கு சிறந்ததும்பாங்க. அதே மாதிரி செம்பருத்தி இலைகள், செம்பருத்தி பூவை நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி நம்ம தலையில் தொடும்போது தலைக்கு அந்த முடிக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதே மாதிரி இதை அந்த செம்பருத்தி இலை, அந்த செம்பருத்தி பூவை வந்து நம்ம அரைச்சி ஃபேஷியலாகவும் பயன்படுத்துகிற, கத்தாழையோடு சேர்ந்து ஃபேஷியலாகவும் பயன்படுத்துகிறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த செம்பருத்தியை வந்து நம்ம உயரமாக வளர விடக்கூடாது. ஏன்னா தொட்டி அளவு சின்னதாக இருக்கிறனால அதுக்கேற்ற செடியாக வளர்க்கணும். மேக்சிமம் அந்த தண்டை வந்து க கனமாக்க பார்க்கணும். மேலே உள்ள கிளைகளை அவ்வப்பொழுது கவாத்து பண்ணி விடணும். கவாத்து பண்ணி விடுறதுனால என்ன லாபம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இது இந்த கிளையை கவாத்து பண்ணியிருக்கோம். அப்போ என்ன வந்திருக்குன்னு பாருங்கள். இதிலிருந்து ஒரு கிளை வந்திருக்கு, இந்த பக்கம் ஒரு கிளை வந்திருக்கு, கீழே ஒரு கிளை வந்திருக்கு. அப்போ எல்லா பக்கமும் கவாத்து பண்ணி விட்டுருக்கோம். இந்த பாருங்கள், கவாத் பண்ணி விட்டதில் வந்திருக்கு. இது மாதிரி கவாத்து பண்ணி விடும்போது தான் புது புது கிளைகள் வரும். அப்போ தான் இந்த மாதிரி புது புது மொத்து மொட்டுக்கள் வரும். இது மாதிரி புது புது மொட்டுக்களாக வரும். இப்போ கவாத்து பண்ணி ஒரு இருபது நாள் முப்பது நாள் வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த பாருங்கள், எல்லா செடியும் கவாத் பண்ணி மொட்டுக்கள் வந்துட்டுருக்கு. இருபது நாள் முப்பது நாட்களாக மொ வெயிட் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொத்து கொத்தாக பூக்களை தரும். இப்போ தான் பூக்கள் வர ஆரம்பிச்சு ஒரு நாளைக்கு ரெண்டு பூ மூணு பூ வந்துட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு பூ இருக்குது. இது காலை நேரம் இருக்கிறனால இது விரியலை, கொஞ்சம் நேரம் கழிச்சு விரியும். இப்போ வந்து நம்ம இந்த செடிகளை பார்க்கும் பொழுது இதை பராமரிக்கிறது ஈஸி. ஆனால் இதுக்கு வந்து அளவான தண்ணி ஊற்றினா போதும். இப்போ செடி கொண்டு வந்து வச்ச உடனே அதுக்கு வந்து நீங்கள் உரம் இரம்லாம் போட தேவையில்லை. அவங்களே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த உரக்கடையிலேயே அந்த நர்சரியிலேயே வந்து அவங்க அதுக்கு தேவையான ஒரு மாதத்துக்கு தேவையான உரமே இருக்கும். அதனால் தண்ணி ஊற்றி வளர்ந்துக்கிட்டே வாங்க. கொஞ்சம் இலைகள் வந்த பின்னாடி நீங்கள் உரத்தை போடலாம். அதோட வந்த உடனே உரத்தை போட்டு அந்த செடியை வளமாக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த செடியானது இறந்து விடும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, இதுக்கு வந்து பொட்டாஸ் ரொம்ப அவசியம். பொட்டாஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் இந்த வாழைப்பழத்தோல். நம்ம வாழைப்பழத்தை சாப்பிட்ட பின்னாடி அந்த வாழைப்பழத்தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாழைப்பழத்தோலில் பொட்டாஸ் இருக்குது. அந்த வாழைப்பழத்தோலை நம்ம தண்ணியில் அந்த ஒரு பாட்டிலில் கட் பண்ணி போட்டு அதை தண்ணியை நிரப்பி ரெண்டு நாள் வச்சு குலுக்கி அதை ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் செடிக்கு ஊற்றும்போது அந்த செடியானது பொட்டாசத்து பெற்று இந்த மாதிரி அழகாக வளரும். அப்படியே அந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணினாலும் அந்த செடியானது வளரும். வேறு என்ன இதுக்கு பண்ணலாம்னா மீன் அமில எண்ணெயை கூட நம்ம அழகாக இதை ஸ்ப்ரே பண்ணும் பொழுது இதை செடி வளரலாம். அதே மாதிரி பஞ்சகாவியா இருக்குது. இந்த பஞ்சகாவியாவும் இந்த செடிகள் ஈஸியாக வளர்கிறதுக்கு உதவும். வேறு என்னென்னா சாம்பல். நம்ம வீட்டில் அந்த ம மரக்கட்டையெல்லாம் எரிச்ச பின்னாடி சாம்பல் கிடச்சிருச்சுன்னா அந்த சாம்பலை கூட இதுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு கண்டிஷன் என்னென்னா புது சாம்பலை இதுக்கு பயன்படுத்தக்கூடாது. புது சாம்பலில் அதிகளவு வீரியம் இருக்கும். அதில் உள்ள சல்ஃபருங்கிறது நம்ம நுண்ணுயிர்களை அழிச்சிரும். அந்த செடி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிரும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா அந்த சாம்பல் ஒரு மாதம் சாம்பலாக இருக்கணும். அதை கூட நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு டீஸ்பூனில் அரை ஸ்பூன் தான் சுற்றி போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாது. ஒரு தடவை நீங்கள் அந்த மர சாம்பலை போட்டிங்கன்னா அடுத்து ஒரு மாதம் கழித்து தான் போடணும். இது செடி நம்ம நல்லா வளரணுங்கிற ஆசையில் அடுத்தடுத்து மரசாம்பலை போட்டிங்கன்னா அந்த செடி கருகிவிடும். அதனால் மரசாம்பலை அப்படிங்கிறது நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் உபயோகிக்க வேண்டும். அதற்கடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த செடிக்கு பெரிய தொல்லை அப்படின்னா மாவு பூச்சி தான். இந்த மாவு பூச்சி எங்கேருந்து வருதுன்னு கூட தெரியாது. அது ஒரு இடத்துல வரும். அந்த எறும்புகளை அதை கொண்டு போய் அப்படியே பரவலாக வச்சிரும். இந்த மாவு பூச்சியிலிருந்து நம்ம தப்பிக்க என்ன செய்யணும்னா வாரம் தவறாமல் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வேப்பெண்ணெய் கரைசலை ஸ்ப்ரே பண்ணலாம். அந்த வேப்பெண்ணெய் கரைசலை நீங்கள் வாரம் வாரம் ஸ்ப்ரே பண்ணும்போது வருமுன் காப்பதுங்கிற முறையில் அந்த செடியானது காப்பாற்றப்படும். அதுக்கு வந்து அந்த மாவு பூச்சி தொல்லை வராது. அப்படி இல்லைன்னா ஒரு காலையில் பார்க்கும்போது மாவு பூச்சி ஒரு இடத்துல இருக்கும், அடுத்த நாள் பார்க்கும்போது செடி பாதி செடி பரவிடும். இதுக்கெல்லாம் துணை புரிவு என்னென்னா இந்த எறும்புகள். இந்த இது அதில் ஒரு இனிப்பு சத்து மாதிரி இருக்கும், ஒரு ஜெல்லி மாதிரி வரும். அதுக்காக அந்த எறும்புகள் வந்து அதை கொண்டு கொண்டு போய் ஒவ்வொரு இடத்துல வச்சிடும். அது எங்கெங்கே வைக்கிறதோ அங்கெல்லாம் இறந்துடும். இப்போ மாவு பூச்சியை பார்த்தீங்கன்னா அது மேலே ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும், அது உள்ளுக்கு தான் அது இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அது மாவு பூச்சி வந்துருச்சுன்னா அந்த அதிகளவு வந்துருச்சுங்கும் போது அந்த கிளைகளை இலைகளை வெட்டி எரிஞ்சிருங்க. அதை பற்றி கவலையப்படாதீங்க, தூக்கி எரிஞ்சிருங்க. லேசாக இருந்தால் நம்ம பல் விளக்குற ப்ரஷ்னால் தண்ணியை விட்டு ஸ்பீடாக விட்டு தேய்க்கும் போது போயிடும். அதே மாதிரி பண்ணலாம். அந்த செடி முழுவதும் நம்ம அந்த ஃபோர்ஸாக தண்ணி அடிக்கும்போது அந்த மாவு பூச்சியெல்லாம் இருந்த இடம் இல்லாமல் போயிடும். சரி, மாவு பூச்சிக்கு வேறு என்ன மருந்து இருக்குன்னா அந்த எலுமிச்சைப்பழ தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரெண்டு மூணு நாள் தண்ணியில் ஊற வச்சு அதை ஃபில்டர் பண்ணி அதை ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் கலந்து இந்த செடிக்கு அடிக்கும்போது நம்ம அந்த மாவு பூச்சி தொல்லையிலிருந்து விடுபடலாம். இதுக்கு பூக்கள் அதிகளவு நமக்கு தேவை அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும்னா மொட்டுக்கள் வைக்கிற நேரத்தில் நம்ம அந்த புளிச்ச மோரோட தயிரை கலந்து, அந்த புளிச்ச மோரோட பெருங்காயத்தூளை கலந்து அதை என்ன பண்ணலாம்னா கா ஸ்ப்ரே வடிகட்டி நம்ம ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் ஸ்ப்ரே பண்ணும் பொழுது இந்த மொட்டுக்களுடைய எண்ணிக்கை அதிகளவு வரும். மொட்டுக்கள் அதிகளவு வைக்கணும்னா அந்த கடலை புண்ணாக்கை ஒரு நாள் ஊற வச்சு அதை ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் தண்ணியில் கலந்து இந்த செடிக்கு ஊற்றும் பொழுது இந்த செம்பருத்தி இலைகள் அழகாக கொத்து கொத்தாக வளரும். எவ்வளோக்கு எவ்வளவு இலைகள் இருக்கோ அவ்வளோக்கு அளவு பசுங்கணிகத்தின் மூலமாக உணவு தயாரித்து அதிக அளவு பூக்கள் மொட்டுக்களை தரும். ஒரு நாளைக்கு பத்து பூக்கள் பதினஞ்சு பூக்கள் இந்த செடியில் வர்றதை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த கட் பண்ணி விட்டுருக்கனால, கவாத்து பண்ணியிருக்கறனால இது இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. எப்படி வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு இலையும் எவ்வளவு பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் எல்லாமே பூக்களாக மாறி செடி முழுவதும் பூக்களாக இருக்கும். இதை பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். வெளியிருந்து பார்க்குறவங்க அந்த பால்கனியில் இருக்கனால என்ன செய்கிறீங்க, எவ்வ அதுக்கு எத்தனை செடி மேலே வச்சுருக்கீங்கன்னு கேட்பாங்க. நான் ஒரு செடி தாங்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பாங்க. இவ்வளோ பூக்கள் அந்த செடியில் எப்படி வருது அப்படின்னு என்கிட்ட கேட்பாங்க. எல்லாமே நம்ம பயன்படுத்துகின்ற ஆர்கானிக் உரங்கள். இந்த ஆர்கானிக் உரங்கள் தான் இதுக்கு இவ்வளவு சிறப்பான பங்கை நமக்கு கொடுக்கிறது. இந்த செடிக்கு வேறு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு க பருப்பு கழுவுற தண்ணியை வந்து நம்ம அதை கொண்டு வந்து தினத்துக்கு ஊற்றும் போது அதில் உள்ள கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் இந்த செடிக்கு ஒரு அபரிதமான வளர்ச்சியை கொடுத்து யாரும் எதிர்பார்க்காத அளவு பூ பூக்கும். செடி முழுவதும் செந்நிறமாக பூக்களை நம்ம பார்க்கலாம். இது நாட்டு ரகமாக இருக்கிறனால இந்த பூக்கள் வந்து நம்ம டீயில் போ டீ தயாரிக்கும் போது கூட இதை பயன்படுத்த முடியும். சில பேர் இதை டீக்கு போட்டு பயன்படுத்துவாங்க. இந்த செம்பருத்தி பற்றிய இந்த அருமையான பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden சேனல் பிடிச்சிருந்தா இந்த Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.